மருத்துவ படிப்பில் சேர போலி சான்றிதழ் அளிக்கும் மாணவர்களின் பெற்றோர் மீது குற்றவியல் நடவடிக்கை பாயும் தமிழக அரசு எச்சரிக்கை. கிங்பிஷர் வானூர்தி நிறுவனம் திவாலாகி மூடப்பட்டதற்கு முதல் முறையாக மன்னிப்பு கோரினார் லண்டனில் தஞ்சமடைந்துள்ள விஜய் மல்லையா. காஷ்மீரில் உலகின் மிக உயரமான தொடர்வண்டி பாலம் திறப்பு. இரண்டு வந்தே பாரத் தொடர்வண்டி சேவைகளையும் தொடங்கி வைத்தார் பிரதமர் மோடி. குடிநீர் வாரியத்தில் ஆண்டுக்கு தொன்னூறு கோடி ரூபாய் ஊழல் நடப்பதாக புகார். விசாரணைக்கு ஆணையிட anbumani ramadoss வலியுறுத்தல். வங்கிகளின் குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதம் அரை விழுக்காடு குறைக்கப்படுவதாக ரிசர்வ் வங்கி அறிவிப்பு. மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் திமுக, அதிமுக வேட்பாளர்கள் மற்றும் நடிகர் கமல்ஹாசன் ஆகியோர் வேட்புமனு தாக்கல். ஆகஸ்ட் மூன்றாம் தேதி முதுநிலை நீட் நுழைவுத் தேர்வுகளை நடத்த தேசிய தேர்வு முகமைக்கு உச்சநீதிமன்றம் அனுமதி. ஆர்சிபி வெற்றி கொண்டாட்டத்தில் பதினோரு பேர் உயிரிழந்த வழக்கு. கர்நாடக மட்டைப்பந்து சங்க தலைவர், செயலாளர் ஆகியோர் தலைமறைவு. அமெரிக்க அதிபர் பதவியிலிருந்து ட்ரம்பை தகுதி நீக்கம் செய்ய தொழிலதிபர் எலான் மஸ்க் போர்க்கொடி. வார்த்தை போர் முற்றிய நிலையில் ஆவேசம். தமிழ்நாட்டில் ஜூன் பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் தேதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.